Welcome to our YouTube channel Namma Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் அடுத்த சம்மர் bumper டீட்டெயில் பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நான் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்ட்டையோ ஊக்கப்படுத்தவோ இல்லை பொருட்படுத்தவோ இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு XMAS NEW YEAR BUMPER கொடுக்க போகிறாங்க. அதுக்கு அடுத்ததாக அது முடிஞ்சு அடுத்த நாளே உங்களுக்கு என்னென்ன அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும். அந்த சம்மர் bumper தான் வரப்போகுது. அடுத்து அது மூணாவது மாதம் இருபதாம் தேதிக்கு மேலே குலுக்குவாங்க. அந்த ப டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம். ஓகே, இப்போது சம்மர் bumper போன வருஷம் முதல் பரிசு பார்த்திங்கன்னா பத்து கோடி இருந்த நிலையில் இந்த வருஷம் ரெண்டு கோடி ஏற்றுவாங்களா, இல்லை அஞ்சு கோடி ஏற்றி பன் பதினஞ்சு கோடி, இல்லை ரெண்டு கோடி ஏற்றி பன்னெண்டு கோடியா ஃபஸ்ட் ப்ரைஸ் அப்படிங்கிறது பேச்சுவார்த்தை நடந்துகிட்ருக்கு. இப்போ மக்களுக்கு LOTTERY மேலே உள்ள மோகத்தாலையும் மற்றும் அதிகமாக எல்லோரும் இப்போ bumper LOTTERY யை விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இந்த தடவை பரிசு தொகையும் அதிகப்படுத்தலாம் அப்படின்ட்டு பேசிகிட்டு இருக்காங்க. பட் அது ரெண்டு கோடியா இல்லை அஞ்சு கோடியா அப்படிங்கிறத தெரில. அதே மாதிரி அந்த ticket ப்ரைஸ் அதே தான், இரநூத்தம்பது ரூபா தான். போன வருஷம் பார்த்திங்கன்னா அதே இரநூத்தம்பது தான். போன வருஷம் ஐம்பது லட்சம் ticket பிரிண்ட் பண்ணாங்க. இந்த வருஷம் ஐம்பது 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 லட்சம் ஐம்பத்தி நாலு லட்சம் அந்த ரேஞ்சில் தான் பிரிண்ட் பண்ணுவாங்க. அவ்வளோதான் பிரிண்ட் பண்ணுவாங்க. ஓகே, இந்த டைம் செகண்ட் ப்ரைஸும் பார்த்திங்கன்னா ஐம்பது லட்சம் ஒருத்தர் கொடுத்தாங்க போன வருஷம் பிஆர் நைன்ட்டி. இந்த வருஷம் பிஆர் நைன்ட்டி சிக்ஸில் செகண்ட் ப்ரைஸ் ஒரு கோடிக்கு ஏற்றலாமா அப்படின்ட்டும் பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. அதுக்கடுத்து மூணாவது ப்ரைஸ் பார்த்திங்கன்னா அஞ்சு லட்சம் போன வருஷம் ஒவ்வொரு சீரியலில் ரெண்டு பேருக்கு மொத்தம் பன்னெண்டு ப்ரைஸ் கொடுத்தாங்க. இந்த டைம் அந்த தேர்ட் ப்ரைஸ் அஞ்சு லட்சம் அப்படிங்கிறது வந்து பத்து லட்சமாக உயர்த்தலாமா அப்படின்ட்டும் உயர்த்துறதுக்கு சான்ஸ் இருக்குது. அடுத்து போன வருஷம் நாலாவது பரிசு பார்த்திங்கன்னா கடைசி ஐந்து நம்பருக்கு ஒரு லட்சம் கொடுத்தாங்க. இந்த டைம் நாலாவது அஞ்சு அஞ்சாவது ப்ரைஸ் பார்த்திங்கன்னா மூணு லட்சம் மற்றும் ரெண்டு லட்சம் கொடுக்கலாம் கொடுக்கலாம். அடுத்து ஆறாவது ப்ரைஸ் பார்த்திங்கன்னா அந்த கடைசி அஞ்சு நம்பருக்கு ஒரு ஒரு லட்சம் கொடுக்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்புறம் அதுக்கடுத்து எப்பவும் போல் ஐயாயிரம், ரெண்டாயிரம், ஆயிரம், ஐநூறு, இரநூத்தம்பது பரிசு வரையில் கிடைக்கலாம். ஓகே, இதில் பார்த்திங்கன்னா போன வருஷம் அதே ticket விலை இரநூத்தம்பது தான், இந்த வருஷம் அதே ticket விலை இரநூத்தம்பது தான். போன வருஷம் அதே சீரீஸ் தான், இந்த வருஷம் அதே ஆறு சீரியல் தான் வரப்போகுது. ஓகே, இதில் வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் உங்களுக்கு அப்பப்போ அப்டேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.